அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிபார்ட்மெண்ட் கோட்டா எஸ்ஐ ப்ரீவியஸ் இயரில் கேட்ட காவல் நிலை ஆணை போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் கொஷின் தான் நம்ம பார்க்க போகிறோம். So last 5 year department quota SI 2010, 2016, 2020, 2022, 2023. ஓகேவா? ஸோ இந்த கொஷின் பேப்பர் கட்டாயம் உங்கள்கிட்ட வந்து இருக்கணும். இந்த கொஷின் பேப்பர் நம்ம குரூப்பில் ஆன்லைன் ஸ்டூடெண்ட் நம்ம என்ன பண்ணியிருப்போம், ஆல்ரெடி கொடுத்துருப்போம். இந்த 2010, 16, 20, 22, 23 நேரடியாக கேட்கப்பட்ட கேள்விகள், அதாவது பிஎஸ்ஓ நம்பரை வச்சு கேட்கப்பட்ட கேள்விகள், அதான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கண்டென்ட்டில் வர்ற கேள்விகள் நம்ம வந்து அடுத்த பார்ட் 2வில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் பார்ப்போம். இந்த 40 கேள்விகள், இந்த 40 கேள்விகளில் சில கேள்விகள் வந்து நம்ம வந்து ரெட்டிங்காக கொடுத்துருப்போம். அந்த கேள்விகள் திரும்ப திரும்ப கேட்டிருக்காங்க. இவங்க எந்தெந்த டாபிக் வந்து டாபிக் இல்லை இயல் இல்லை சாப்டர் இதெல்லாம் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ப்ரொமோஷன், பதவி உயர்வு அப்படிங்கிற சாப்டர் நீங்கள் பார்த்துக்கணும். அது ரொம்ப முக்கியமானது, பதவி உயர்வு. அடுத்தது பார்த்திங்கன்னா வெகுமதிகள், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த வெகுமதிகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு. இந்த வெகுமதிகளை பார்த்தோம்னா பண வெகுமதி, எம்எஸ்சி, ஜிஎஸ்சி, யார் யாருக்கு எலிஜிபிள், யார் கொடுப்பாங்க, இதெல்லாம் படித்து வச்சுக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பார்ப்போம், அடுத்து உள்ளே பார்ப்போம். பிஎஸ்ஓ 58 படிக்காமல் போயிடக்கூடாது நீங்கள். அடுத்து பாருங்கள், தண்டனைகள், பனிஷ்மெண்ட், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான. நீங்கள் எந்த கொஸ்டின் பேப்பர் எடுத்தாலும் சரி, வெகுமதியிலேருந்து ஒரு கேள்வி, தண்டனையிலேருந்து ஒரு கேள்வி. ஸோ அடுத்து காவல்துறையினுடைய பணிகள், அது எல்என்டோ போலீஸ், ஏஆர் போலீஸ், இந்த ரெண்டுடைய பணிகள். இதில் பர்டிகுலராக பார்த்தோம்னா இன்ஸ்பெக்டர், முக்கியமான பந்தோபஸ்த், இப்போ கோவில் பணிகள் அதில் எப்படி செயல்படணும், அது போன்ற கேள்வி கேட்டிருக்காங்க. மந்தன கோப்புகள், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பர்சனல் ஃபைல்ஸ் ரிப்பீட்டடாக கொஸ்டின் வந்து கேட்டுகிட்டு இருக்காங்க. போன வருஷமும் கேட்டாங்க, இந்த வருஷமும் கேட்டாங்க. ஸோ 2022லேயும் கேட்டாங்க, 2023லேயும் கேட்டாங்க. இதில் வந்து அப்டேட்ஸ் பண்ணியிருக்காங்க. இங்கிலீஷ் பிஎஸ்ஓ பார்க்கணும். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இங்கிலீஷ் பிஎஸ்ஓ அதுதான் வந்து ஸ்டாண்டர்டு. இதை வச்சு நம்ம வந்து என்ன பண்ண முடியும்னா கிளைம் பண்ண முடியும். Tamil பிஎஸ்ஓ ஆத்தர் புக்கெலாம் வந்து அது வந்து பார்க்க முடியாது, பார்த்துங்க. அடுத்து தடய அறிவியல் ஆய்வகம், முதல் தகவல் அறிக்கை, இது ரொம்ப முக்கியமானது. ஸோ 551 பிஎஸ்ஓலேருந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கிட்டத்தட்ட 580 வரைக்குமே ரொம்ப முக்கியமானது, கொஞ்சம் பார்த்து வச்சுங்க. ஸோ 551 இதுலேயும் பர்டிகுலராக பார்த்தோம் அப்படின்னா 555 திரும்ப திரும்ப கேட்குறாங்க. எக்ஸ்பிரஸ் எஃப்ஐஆர்.
அடுத்து இன்வெஸ்டிகேஷன் சம்மந்தமாக வர்றது என்னென்னலாம் வருதோ, அரெஸ்ட்டு, ரிமாண்டு, பெயிலு, நிறையா செக்ஷன் வந்து அவங்க எப்படி கான்சன்ட்ரேஷன். இப்போ வந்து நான் வந்து ஹெட்டிங்காக கொடுக்குறேன், அடுத்து உள்ளே வந்து நம்ம வந்து செக்ஷன் பார்க்க போகிறோம். ஸோ பெயில் பற்றி, ஃபிங்கர் பிரிண்ட் டிபார்ட்மெண்ட் பற்றி ஏதாச்சும் ஒரு கேள்விகள். ஹிஸ்ட்ரி சீட்டு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ ஹிஸ்ட்ரி சீட்டு யாருக்கு ஓப்பன் பண்ணலாம், யாருக்கு ஓப்பன் பண்ணக்கூடாது, இளங்குற்றவாளிகள் ஹிஸ்ட்ரி சீட்டு என்ன பண்ணலாம், பழங்குற்றவாளிகள் என்ன பண்ணலாம், ஹிஸ்ட்ரி சீட்டு எப்போ வந்து க்ளோஸ் பண்ணலாம், இது போன்ற கேள்விகள் கேட்குறாங்க. அடுத்து இந்த கன்ஃபர்ஷன் ஸ்டேட்மெண்ட்டு, ஐடென்டிஃபிகேஷன் பரேடு, இதெல்லாம் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ். ஸோ இந்த டாப்பிக்கில் தான் அதிகமான கேள்வி கேட்குறாங்க. இந்த 40 கேள்வி பார்த்தோம்னா திரும்ப திரும்ப கேட்கப்பட்ட கேள்விகள். ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள், PSO 40. இது என்ன சொல்லுது அப்படின்னா, மாவட்ட காவல்துறையில் காவல்துறை உதவி ஆய்வாளர் பதவிக்கு பதவி உயர்வு. சொன்னால் அந்த ப்ரொமோஷன்லேருந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மாவட்ட காவல்துறையில் பார்த்தோம்னா எல்என்டோ போலீஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, SI to inspector promotion, PC to grade 1, HC to SI, இந்த ப்ரொமோஷன்லாம் கேட்குறாங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு காவலர் வந்து எஸ்ஐ ஆகணும், pc to SI ஆகணும் அப்படின்னா எத்தனை வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ how many years, எத்தனை வருஷத்தில் அவர் வந்து பிசிலேருந்து எஸ்ஐ ஆகலாம் ப்ரொமோஷனில். அதே போல் நமக்கு தெரியும் ஏஆர் பட்டாலியன், ஏஆர் எஸ்ஐயாக இருந்தாலும் சரி, டிஎஸ்பியாக இருந்தாலும் சரி, அவங்க எஸ்ஐயாக இருந்தாங்கன்னா டேரெக்டாக என்ன பண்ணலாம், தாலுக்கு எஸ்ஐக்கு 5 இயர்ஸில் என்ன பண்ணலாம், அவங்க வந்து மாறுதல் ஆகலாம். இது வந்து இதுவும் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கேள்விகள். ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்கள், PSO 58. இதுதான் நம்ம சொன்னோம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்ட்டு. புகழுக்குரிய பணிப்பகுதிகள், திறமை பணிப்பகுதிகள், good service entry, meritorious service entry. So இதுக்கு வந்து யார் எலிஜிபிள், இதுக்கு யார் எலிஜிபிள், இதுக்கு இன்ஸ்பெக்டர் எந்த பதவிக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இன்ஸ்பெக்டர் மட்டும், இந்த மட்டும் அப்படிங்கிற வார்த்தை ஒன்று, இன்ஸ்பெக்டர் ஒன்லி எந்த ரிவார்டுக்கு அவங்க எலிஜிபிள், அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்து பாருங்கள், அந்த பனிஷ்மெண்ட்லேருந்து கட்டாயம் என்ன பண்ணுறாங்க, கொஸ்டின் கேட்குறாங்க. பணியிடை நீக்கம், சஸ்பென்ஷன் வந்து 90 PSO. இது வந்து ஒரு பொறுத்துக்களை கேட்டுருக்காங்க. சஸ்பென்ஷன் 90, சென்ஷூர் கண்டனம் 92, ஒழுங்கின குறி பிளாக் மார்க், இது யாருக்கு பொருந்தும் யாருக்கு பொருந்தாது அப்படியே கொஸ்டின் கேட்குறாங்க பார்த்துங்க. Black mark, so black mark head கான்ஸ்டபிளுக்கு பொருந்துமா பொருந்தாதா, எஸ்ஐக்கு பொருந்துமா பொருந்தாதா. ஸோ நிறைய பனிஷ்மெண்ட் இருக்குது, வசைகள் இருக்குது, சென்சூர் இருக்குது. ஸோ இந்த செக்ஷன் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. டெசர்டர் என்ன பிரிவு, விட்டோடி ஆவுதல் என்ன பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. விடுப்பின்றி வராமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அது வேறு. 20 நாட்களுக்குள்ளே ஒருத்தர் ரிப்போர்ட் பண்ணிக்கிறாரு அப்படின்னா அது வந்து விடுப்பின்றி வராமை. அது 21 நாள் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்கள தான் என்ன பண்ணுவாங்க, டெசர்ட்டராக அறிவிப்பாங்க. ஸோ பார்த்து வச்சுங்க. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக டிபார்ட்மெண்ட் கோட்டா எஸ்ஐ ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்க உங்களுக்கு ஒரு கொஷின் பேங்க் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நிறைய நண்பர்கள் நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க, கொஷின் பேங்க் வாங்கியிருக்கீங்க. இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So BNS, BNSS, BSA, PSO administration, full test, Tamil and English இது சேர்ந்த ஒரு question and answer 5725 question அடங்கிய ஒரு கொஷின் பேங்க், கிட்டத்தட்ட ஒரு 1200 பக்கம். ஸோ நம்மள்ட்ட இருந்த புக்ஸ் மேக்ஸிமம் இதில் சேல்ஸ் ஆகிட்டு நம்மள்ட்ட இன்னும் ஒரு 100 காப்பீஸு 100 புத்தகங்கள் இருக்குது. ஓகேவா? உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த 8610556994 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணி வாங்கிங்க. புக்கு தீர்ந்து போயிடுச்சுன்னா திரும்ப உங்களுக்கு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாயிடும். ஓகே தானே? கொஷின் பேங்க் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கேள்விகள் இப்படி தான் எடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு இதெல்லாம் உங்களுக்கு வந்து விவரங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு அனுப்புவாங்க. அடுத்து பாருங்கள், தள்ளி வைத்த தண்டனைகள் PSO 97. So என்ன நம்பரு என்ன அப்படி தான் உங்களுக்கு கொடுத்துருக்கு. இது நீங்கள் என்ன பண்ணுங்கள், டீட்டெயிலாக PSO book வாங்கி படிச்சுங்க. ஓகே தானே? ஸோ PSO உதாரணத்துக்கு நீங்கள் வந்து பிஎன்எஸ்க்கு புக்கு வாங்கணும் அப்படின்னா so BNS, BNSS, BSA. So இந்த பிஎன்எஸ் பிஎன்எஸ்எஸ்க்கு வந்து நீங்கள் ஏடிசி ராதாகிருஷ்ணன் புக்கு வாங்கிக்கலாம், ஆறு புலமை வெங்கடாச்சலம் எது வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ பிஎஸ்ஏவுக்கு ஏடிசி புக்கு வாங்கிங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பிஎஸ்ஓக்கு பார்த்தோம் அப்படின்னா புலமை வெங்கடாச்சலம் வாங்கிங்க. அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு பிஆர்எஸ் புக்கு. ஸோ பிஆர்எஸ் புக்கில் ஏஆர் புக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா நிறையா தகவல்கள் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே தானே? சரி, ரைட். அடுத்து பாருங்கள், PSO 97 தள்ளி வைத்த தண்டனைகள். தண்டனைகள் வந்து எவ்வளோ காலங்கள் தள்ளி வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறதா PSO 97. அடுத்து பாருங்கள், பணியாளர் ரகசிய கோப்புகளின் பாதுகாப்பு அதிகாரிகள். ஸோ யார்யார்ட்ட அந்த பர்சனல் ஃபைல் எங்கே இருக்கோ, யார் எந்த பதவியிலேருந்து பர்சனல் ஃபைல் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். ரகசிய கோப்புகளின் பாதுகாப்பு அதிகாரிகள் 117 நல்ல ஒரு செக்ஷன் இது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. PSO 150 ரிப்பீட்டடாக கேட்குறது, 150 149 இது ரொம்ப முக்கியமானது. எதுக்கு அப்படின்னா இந்த கஸ்டோடியல் மர்டர் ஆர் வந்து போலீஸ் பாதுகாப்புலேருந்து யாருக்காச்சும் வந்து காயங்கள் ஏற்படுத்துது, அது போன்ற பிரச்சனைகளை வந்து நடுவர்கள் விசாரணை செய்யணும், அது போன்ற நேரங்களில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது தான் அந்த PSO 150. காவல்துறையினரால் காவல் பாதுகாப்பில் ஏற்படும் மரணம், காயமடையும் நேர்வுகளில் மற்றும் காவல்துறை அல்லது பொது ஊழியர்களின் கலவரம், இந்த மாதிரி நேரங்களில் விசாரணை. 10 பாருங்கள், PSO 179, 181 இதெல்லாம் என்ன சொல்கிறது? சட்டம் ஒழுங்கு இன்ஸ்பெக்டருடைய பணிகள் பற்றி சொல்கிறது தான் 179. ஸோ ஒரு எல்என்ஓ இன்ஸ்பெக்டர் என்ன பணி பண்ணணும், அவருடைய இம்பார்ட்டன்ட் டியூட்டிஸ் என்ன அப்படின்னு சொல்கிறது 179. குற்றப்பிரிவு கிரைம் இன்ஸ்பெக்டர் அவருடைய கடமைகள் 181. ஸோ மாற்றி மாற்றி கேட்டுருவாங்க, ஒரு வாட்டி 179, ஒரு வாட்டி 181. நாட்குறிப்புகள், இது வந்து பார்த்தோம்னா நாட்குறிப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆய்வாளருடைய நாட்குறிப்புகள். ஓகேவா? ஆய்வாளர் நாட்குறிப்புனா அவர். ஸோ நோட் புக்கு இந்த இது வரைக்கும் கேட்கல, தெரிஞ்சு வச்சுங்க. நோட் புக் வந்து PSO அது வேறு, 710 PSO. General diary இதுதான் பொது நாட்குறிப்பு. ஸோ 706 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 7 மணிக்கு முடியணும். ஒரு வாட்டி எக்ஸாம்பிள் கேட்டுருக்காங்க, பொது நாட்குறிப்பு எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டு எத்தனை மணிக்கு முடியணும் அப்படிங்கிறது கேள்வி தனியாக கேட்டிருக்காங்க. ஆய்வாளரின் நாட்குறிப்பு எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டு எத்தனை மணிக்கு முடிக்கப்படணும், இது கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள். ஆய்வாளர் நாட்குறிப்பு இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். ஓகேவா? ஸோ எப்படிலாம் கேள்வி கேட்பாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சு படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த நோட் புக் வந்து முடிஞ்சிட்டு அப்படின்னா எங்கே பராமரிக்கப்படணும்? சப்போஸ் நோட் புக் எழுதுகிற போலீஸ் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறாரு அப்படின்னா அந்த நோட் புக்கை என்ன பண்ணணும் அவர்? ஸோ ஜிடி வந்து எத்தனை வருடங்கள் பராமரிக்கப்படலாம்? 5 இயர்ஸா ஆர் 10 இயர்ஸா ஆர் லைஃப் லாங் பராமரிக்கப்படணுமா? ஸோ இதே போல் பார்த்தோம் முடிஞ்சிங்களா, கேஸ் டைரி இருக்குல்ல, ஸோ இந்த கேஸ் டைரி பற்றி சொல்கிற PSO தெரிஞ்சவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ 567 5 6 7 இதான் வழக்கு நாட்குறிப்பு பற்றி சொல்கிற PSO. இந்த வழக்கு நாட்குறிப்பு பார்த்தோம் அப்படின்னா வழக்குகள் வந்து நிறைய கிளாஸிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. இதில் இந்த மர்டர் கேஸ், ஒரு கொலை சம்பந்தமான குற்றத்தை விசாரிக்கக்கூடிய வழக்கு நாட்குறிப்புகள் எத்தனை வருடங்கள் காவல் நிலையத்தில் பராமரிக்கப்படணும்? ஸோ இது போன்ற கேள்விகள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க அர்த்தம். இந்த கேள்விகள்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், எல்லோண்டோ இன்ஸ்பெக்டர் பற்றியும் கேட்டிருக்காங்க, கிரைம் இன்ஸ்பெக்டர் பற்றி கேட்டிருக்காங்க, சேமைப்படை ஆய்வாளர் பற்றி கேட்டிருக்காங்க. அவங்களோட பணிகள் பற்றி சொல்கிற PSO என்ன 100 இதெல்லாம் நேரடியாக கேட்ட கேள்வி. டேரெக்டாக இந்த PSO ஆர்டர்ஸை நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நேரடியாக ஆன்சர் பண்ணுற கேள்விகள் இதெல்லாம். இப்போ நான் கேட்குறேன்ல, ஸோ ஜென்ரல் டைரி எத்தனை வருடங்கள் பராமரிக்கப்படணும் அப்படிங்கிறது அட்மினிஸ்ட்ரேஷன்லேயும் வரும், PSOலேயும் வரும்.
226 பாருங்கள், அமர்வு நீதிமன்றங்கள் தோன்றுதல், இது ரொம்ப முக்கியமானது. ஒரு காவல் நம்ம கேஸ் வந்து செஷன்ஸ் கோர்ட்டில் வருது, ஹியரிங் வருது அப்படின்னா அங்கே ஆஜராகணும், ஆறு ஒரு போலீஸ் இருக்கணும் அப்படின்னு பற்றி சொல்கிறதா PSO 226. அடுத்து பாருங்கள் 245 காவலர்கள் தடி பயன்படுத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறது 245. இதெல்லாம் திரும்ப திரும்ப பாருங்கள். இந்த 40 PSO நம்ம சொல்கிறோம், கூடுதலாக ஒரு 10 PSO சொல்லுவோம். இந்த 50 PSOலேருந்து திரும்ப திரும்ப கேள்வி வருது. நீங்கள் இந்த 50 PSO படிச்சோம்னா 5 கொஷின், இந்த ஒரே பதிவு 5 கேள்வி அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். 353 காவல் நிலையங்களில் தங்கும் வழிக்காவலர்கள் எஸ்கார்டு எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து எங்கே தங்கணும்? இப்போ சென்னையிலேருந்து எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா அவங்க எந்த காவல் நிலையம் தங்கணும், ட்ரெயினில் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா அவங்க எங்கே தங்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் PSO 353. So 245 அப்படிங்கிறது தடி. அதே பாருங்கள் 375 அப்படிங்கிறது திருவிழா காலங்களில் காவலர்கள் தடி வைத்திருத்தல் பற்றி சொல்கிறது. ஸோ அப்போ நம்ம திருவிழா காலத்தில் போலீஸ் நம்ம டியூட்டி பார்க்குறோம் அப்படின்னா நம்ம லத்தி வச்சில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணலாம், மெமோ கூட இஷ்யூ பண்ணலாம். ஸோ இந்த POS எல்லாம் என்ன ஏன் அப்படின்னா இப்படி இருக்கணும் அப்படின்னா நம்ம அதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், நம்ம மேலே நடவடிக்கை எடுக்கலாம். அடுத்து பாருங்கள், இதுதான் நம்ம எதிர்பார்க்காத எக்ஸ்பெக்டடாக அன்எக்ஸ்பெக்டட் கொஷின். ஸோ இந்த ரயில்வே போலீஸ், அதுவும் என்ன அப்படின்னா இப்போ ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே ஒரு போராட்டம் பண்ணாலும் சரி, ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் சரி, ஒரு ரயில் மறியல்னாலும் நம்ம என்ன பண்ணுவோம், அங்கே போயிட்டு நம்ம அங்கே டியூட்டி பார்ப்போம். அப்போ அதனால தான் இது கேட்டிருக்காங்க, நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. அங்கே ரயில்வே போலீஸ் மட்டும் என்ன பண்ண மாட்டாங்க, போராட்டமாக வந்து தடுக்க மாட்டாங்க. ரயில் மறியல் நடக்குது அப்படின்னா இருக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க, அந்த கன்சர்ன் எல்லா ஸ்டேஷன் போலீஸும் அங்கே இருப்பாங்க, AR போலீஸும் வரும். இதை பற்றி கேட்ட சொன்ன பிரிவு தான் தமிழ்நாடு மாவட்ட காவல்துறையினுடன் ரயில்வே போலீஸார் ஒத்துழைப்பு, ரயில்வே போலீஸார்னு வரும். ஓகேவா? அடுத்து பாருங்கள், தமிழ்நாடு தடய அறிவியல் ஆய்வகம் PSO 497. இது ஒரு வருஷம் கேட்டிருக்காங்க, டேரெக்டாக வந்து கேட்டது. ஸோ FSLல என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்குது, எத்தனை துறைகள் இருக்குது, பிளட்டு வந்து எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புவாங்க, இந்த ரத்தத்தை சம்மந்தமாக நமக்கு வந்து கொஷின் வருது அப்படின்னா இதுமாரி ஒவ்வொரு இதுக்கும் இப்போ வெடித்த துப்பாக்கி குண்டுகளுக்கு அனுப்பணும், இதேமாதிரி தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இந்த FSL, NCRB இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. அதுபோல் காவல்துறையில் உள்ள பிரிவுகள் நிறையா விங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விங்குடைய பணிகள், அதுலேயும் முக்கியமாக SBCID, CBCID, CBI, SIU, இதுமாரி ஸ்பெஷல் யூனிட்லாம் என்னென்ன இருக்கோ அவங்க என்ன மாதிரியான பணிபுரிவு பண்ணுவாங்க. ரொம்ப முக்கியமானது கியூ பிரான்ச்.
இதெல்லாம் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிங்க. இதெல்லாம் இப்போயே தெரிஞ்சு வச்சுங்க. மத சம்பந்தமான குற்றங்களை வந்து யார் கண்காணிக்கிறது, தீவிரவாத சம்பந்தமான குற்றங்களை யார் கண்காணிக்கிறது, ஒரு மாவட்டத்தில் நடைபெறுகின்ற முக்கியமான எல்லண்டோ பிரச்சனைகளை பற்றி தகவல் சேகரிக்கிறது யார், ஸோ முக்கியமான அலுவலர்கள் அவங்க வர்றாங்க அப்படின்னா அவங்களுடைய பாதுகாப்புக்கு யார் வந்து பணிபுரிவாங்க. இப்போல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் பார்த்து படிச்சிங்க அப்படின்னா கட்டாயம் நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் நல்லா ஸ்கோர் பண்ணலாம். PSO 549 பாருங்கள். உரிமம் அளிக்கப்படாத ஆயுதங்கள், கிராம தலைமை அலுவலர்களின் கடமைகளும் பொறுப்புகளும். ஸோ இந்த ஆர்ம்ஸ் ஆக்ட் சம்மந்தமாக ஒரு கொஸ்டின் வருது. ஆர்ம்ஸ் ஆக்ட் அதில் வரும், தனியாகவே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த உரிமங்களை வந்து உரிமை பதிவேடை வந்து ஆர்ம்ஸ் ரிஜிஸ்டரை வந்து கம்பேரிசன் பண்ணுறது, உரிமம் முடிஞ்ச பதிவு துப்பாக்கிகளை வந்து எங்கே நம்ம டெபாசிட் பண்ணணும், யார் வந்து ஆய்வு பண்ணுறது அதிகாரம் இருக்குது, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. PSO 555 ரொம்ப ரொம்ப முக்கியமானது, பார்த்து வச்சுங்க. எக்ஸ்பிரஸ் எஃப்ஐஆர் சில முக்கியமான வழக்குகளில் 24 மணி நேரத்தில் நம்ம என்ன பண்ணோம், முதல் தகவல் அறிக்கை மேஜிஸ்ட்ரேட்டுக்கு போய் சேர்ந்தாகணும். ஓகேவா? ஸோ 551 அப்படிங்கிறது எஃப்ஐஆர் பற்றி சொல்லுது PSO. 555 express FIR பற்றி சொல்லுது. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, JM1 JM2 அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். நம்ம பிஎன்எஸ்ல படிக்கிறப்ப முதல் வகுப்பு நீதித்துறை நடுவர், இரண்டாம் வகுப்பு நீதித்துறை நடுவர் அப்படின்னு படிப்போம். ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா முதல் வகுப்பு நீதித்துறை நடுவர், இரண்டாம் வகுப்பு நீதித்துறை அப்படி நடுவர்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் கிடையாது. செகண்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட் அப்படிங்கிற ஒரு கோர்ட்டே என்ன கிடையாது அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் கிடையாது. JM1, JM2, JM3 வரைக்கும் நமக்கு சொன்னதில் இருக்கும். இதெல்லாம் என்ன அப்படின்னா இந்த JM1, JM2, JM3க்கு மூணுக்குமே சேம் பவர். என்ன வழக்குகள் அதிகமாக இருக்கிறதால ஒரே இடத்துல ரெண்டு கோர்ட் இருக்கிறது, அதுதான் அது JM1, JM2, JM3. ஆனால் பிஎன்எஸ்எஸ்ல சொல்லியிருக்க அந்த முதல் வகுப்பு நீதித்துறை நடுவர், இரண்டாம் வகுப்பு நீதித்துறை நடுவர் பார்த்திங்கன்னா அதிகாரமே வித்தியாசமாக இருக்கும். முதல் வகுப்பு நீதித்துறை நடுவர் இவ்வளோ தான் பனிஷ்மெண்ட் விதிக்க முடியும், இரண்டாம் வகுப்பு நீதித்துறை இவ்வளோ தான் பனிஷ்மெண்ட் விதிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இந்த செகண்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட் கிடையாது, நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. நம்ம இதில் என்ன கிடையாது, கிடையாது.
JM2.
JM2 அப்படிங்கிறது இப்போ சொல்கிறோம்ல, ஸ்டேஷன் 1, ஸ்டேஷன் 2ன்னு சொல்கிறோம்ல, அதே போல் ஒரு சப்டிவிஷனுக்கு ரெண்டு JM இருக்குது.
இரண்டாம்.
ஒரு சப்டிவிஷனில் மக்கள் தொகை அதிகமாக இருக்குது, வழக்குகள் அதிகமாக இருக்குன்னா இந்த JM1 அந்த காவல் நிலையத்தை பிரிச்சுக்கிறது, அவ்வளோதான். சேம் பவர் நம்மளாக சொல்லிக்கிறதான். இது மூணுமே ஒரே ஒரு இடத்துல கோர்ட்டு, ஒரு கோர்ட்டு இருக்கிற இடத்துல ரெண்டு கோர்ட்டு இருக்குது அப்படின்னா நம்ம என்ன சொன்னோம், JM1 JM2ன்னு சொல்லுவோம்ல, அதுதான் அது இப்போ உள்ளது. அடுத்து பாருங்கள், 573 சாட்சிகளின் பெயர்களும் முகவரிகளும் அடங்கிய குறிப்பை குற்றப்பத்திரிகையோடு சேர்த்து அனுப்ப வேண்டும். இது எப்படி பார்த்தீங்களா, எங்கே உள்ளதை எங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். இன்வெஸ்டிகேஷன் சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம பிஎஸ்ஓவில் சொல்லியிருக்காங்க. ஏன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சப்போஸ் நம்ம இன்வெஸ்டிகேஷன் ஃப்ளா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம புலனாய்வு அதிகாரி சிறந்த முறையில் புலனாய்வு விசாரணை செய்யாத காரணத்தினால இந்த வழக்கு வந்து தள்ளுபடி செய்யப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த கன்சர்ன் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸருக்கு என்ன பண்ணுவாங்க, பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. அப்போ இதெல்லாம் கேட்பாங்க சாட்சிகளை. இது வந்து என்ன அப்படின்னா மெமோ ஆஃப் எவிடன்ஸ் எழுதி வச்சிங்க. மெமோ ஆஃப் எவிடன்ஸ் பிஎன்எஸ்லேயும் வரும், சாரி பிஎன்எஸ்எஸ்லேயும் வரும், இதுலேயும் வரும். சாட்சிகளின் குறிப்புகளின் பட்டியல். இவர் வந்து புகார்தாரர், சம்பவ இடத்த நேரில் பார்த்ததை பற்றி சொல்லுவார், இவர் எதிரி கைது செய்ததை பற்றி பண்ணுவார் அப்படின்னு நம்ம கொடுத்துருப்போம்ல மெமோ ஆஃப் எவிடன்ஸ். அதுதான் அது அனுப்பணும், சார்ஜ் ஷீட்டோட அனுப்பணும் அப்படின்னு சொல்கிற பிரிவு 573. அடுத்து பாருங்கள், சடலக்குறாய்வு மருத்துவ சான்று. ஸோ 591 சடலக்குறாய்வு வந்து எப்படி செய்யணும் அப்படின்லாம் பற்றி சொல்கிறது. இதில் ஒரு கேள்வி என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, இந்த பிஎம் சர்டிஃபிகேட், பிஎம் சான்று கொடுக்குறாங்கல்ல, இந்த சான்று வந்து டாக்டர் வந்து யாருக்கு அனுப்பணும், கோர்ட்டா இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரா அப்படின்னு சொல்லி நேரடியாக கேள்வி கேட்டாங்க. ஓகேவா? இந்த கேள்வி நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆன்சர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். 597 காவலர் குற்றம் சாட்டப்படும் கேள்வி கேட்டல். இது சூப்பரான கேள்வி. இது நம்ம எதிரியிடம் கேள்வி கேட்டல் அப்படி படிச்சிருப்போம். பிஎன்எஸ்எஸ்ல படிச்சப்ப எதிரியிடம் கேள்வி கேட்டல், நீதிமன்ற நடுவர் எதிரினை விசாரணை செய்யலாம்னா செய்யலாம். அதே போல் காவலர் என்ன பண்ணலாம், எதிரியிடம் கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்கிற பிரிவு 597. ஸோ பார்த்து வச்சுங்க எவ்வளோ நமக்கு அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து பாருங்கள் 595 பாருங்கள், 597, 598, 599, 600. இது எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த 4 செக்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வந்து எதிரியை விசாரிக்கிறது, இது வந்து எதிரியை விசாரிக்கிறது. ஸோ பாருங்கள் 598 கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட்டை பதிவு பண்ணுறது. ஸோ இந்த கன்ஃபஷன் பற்றி சொல்கிற பிஎஸ்ஓ என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 598. ஓகேவா? ஸோ பிஎன்எஸ்எஸ் பார்த்தோம்னா 183 பிஎன்எஸ்எஸ். இந்த 183 பிஎன்எஸ்எஸை பொறுத்தளவுக்கு சாட்சியும் வருவாங்க, எதிரியும் வருவாங்க. ஆனால் இது ரெண்டுத்தையும் பண்ணுறது யார் அப்படின்னா நடுவர் தான். ஓகேவா? ஸோ 23 பிஎஸ்ஏ தான் என்னது, காவலர் பதிவு பண்ணுற ஒப்புதல் வாக்குமூலம். ஸோ இந்த ஒப்புதல் வாக்குமூலம் எப்படி பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்கிற பிஎஸ்ஓ 598. 599 எதிரி காவலில் இருக்கும் பொழுது கொடுக்கப்படும் ஒப்புதல் வாக்குமூலத்தை அப்படியே பதிவு செய்ய வேண்டும். ஸோ அப்படி என்ன பண்ணணும், எந்த வித மாற்றம் பண்ணாமல் பண்ணணும். 598, 599. 600 திரும்ப திரும்ப கேட்குறது ஐடென்டிஃபிகேஷன் பரேடு, அடையாள அணிவகுப்பு.
ஸோ 54 BNSS தான் என்ன சொல்லுது? அடையாள அணிவகுப்பு பற்றி சொல்லுது. அடுத்து பாருங்கள், 623 கைதுக்கான பாதுகாப்பு மற்றும் வழிமுறை, அரெஸ்ட்டு அண்டு எஸ்கார்டு, இதுக்கான ப்ரொசீஜர். ஸோ அப்போ இதெல்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப தேவை. அதனால தான் என்ன பண்ணிருக்காங்க, எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. 628 மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்க பணியாளர்களை கைது செய்கிறோம் அப்படின்னா என்ன ப்ரொசீஜர், நடைமுறை என்ன? ஸோ இது தெரியாமல் நம்ம என்ன பண்ணக்கூடாது, அரெஸ்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த PSO 628. So handcuff வந்து எப்போ போடலாம், யார் யாருக்கு போடலாம், யாருக்கு போடக்கூடாது, நீதிமன்ற அனுமதி பற்றி போடணுமா போடக்கூடாதா அப்படின்னு சொல்கிற பற்றி சொல்கிறது தான் என்னது 641. மறந்துடக்கூடாது, திரும்ப திரும்ப கேட்கப்படுறது 641 PSO handcuff. அடுத்து பாருங்கள், எதிரிகளை காவல்துறையினர் அடைத்து வைத்தல். நம்ம ரிமாண்ட் பண்ணுறோம்ல, ரிமாண்ட் ரிப்போர்ட்டு, ரிமாண்ட் பண்ணுறது, இதை பற்றி சொல்கிற PSO 645. அடுத்து பாருங்கள், எவ்வளோ ரொம்ப முக்கியமான பிரிவு பாருங்கள், 703 ரெட்டிங்கில் கொடுத்துருக்கோம்னா 2-3 வாட்டி கேட்டிருக்காங்க அர்த்தம். அன்லாஃபுல் அசம்பிளி, சட்டவிரோதமான கும்பல். யார் வந்து ஒரு கும்பல் சட்டவிரோதமான கும்பல் அப்படின்னு அறிவிக்கலாம். கும்பல் கலைந்து போக சொன்ன பிறகு மறுபடியும் கூறுறாங்க அப்படின்னா என்ன பனிஷ்மெண்ட்டு? ஸோ 189 பாருங்கள். ஸோ 189 சப்ளாஸ் 2 தான் என்ன சொல்லுது, BNS சட்டவிரோதமான கும்பலை பற்றி சொல்லுது. அடுத்து பாருங்கள், நீதிமன்ற நிறைவேற்ற கட்டளை பதிவேடு, ப்ராசஸ் ரிஜிஸ்டர் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ரொம்ப முக்கியமான பதிவேடு. கோர்ட்டு ஏட்டாக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் இந்த ப்ராசஸ் ரிஜிஸ்டர் பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பிஓஸில் எப்படி கேள்வி கேட்குறாங்க அதான் ரொம்ப முக்கியமானது. மருத்துவ வரலாற்று குறிப்புகளின் பொறுப்பு 726. இங்கே பாருங்கள், ஹிஸ்ட்ரி ஷீட்டு 748, 749, 761 எல்லாமே என்ன தான், ஹிஸ்ட்ரி ஷீட்டை பற்றி தான். ஹிஸ்ட்ரி ஷீட்டை எப்போ நிறுத்தி கொள்ளலாம், வருட இறுதியில் அப்படின்னா யாருக்கு அதிகாரம், வருட இடையில அப்படின்னா யாருக்கு அதிகாரம், ஒரு நபர் இறந்துட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணணும், ஸோ சந்தேகிக்கப்பட்டவர்களுக்கு ஹிஸ்ட்ரி ஷீட் ஓப்பன் பண்ணலாமா கூடாதா, இளம் குற்றவாளிகளுக்கு ஹிஸ்ட்ரி ஷீட் ஓப்பன் பண்ணலாமா, எஸ் ஆர் நோ, இதை பற்றி சொல்கிற PSO 761, 749. So finger பிரிண்ட்டை பற்றி ஒரு பற்றி கேட்பாங்க, 801 ஞாபகம் வச்சுங்க. எவர்களுடைய விரல் பதிவுகளை ஆவணத்திற்காக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறது 802 PSO. So இதுதான் வந்து இந்த 5 வருஷத்தில் திரும்ப திரும்ப கேட்கப்பட்ட PSO. நம்ம எப்படி படிக்கிறோம், எக்ஸாமில் எப்படி கொஸ்டின் கேட்குறாங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம மனப்பாடம் பண்ணுற மாதிரியே படிச்சிருந்தோம் அப்படின்னா அது போன்ற கேள்விகள்லாம் என்ன பண்ணுறதில்ல, கேட்குறது கிடையாது. கொஞ்சம் சீரியஸ்னஸ் பற்றி என்ன பண்ணுங்கள், படிங்க. ஓகே தானே? ஸோ 117 150 வரைக்கும் ஒரு செக்ஷன் தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணிருக்காங்க. 150 180 வரைக்கும் பாருங்கள், எப்படி எந்த எவ்வளோ செக்ஷன், எந்தெந்த சில செக்ஷன்லாம் கேட்குறதே கிடையாது. இப்போ 240 353 வரைக்கும் 5 வருஷமாக இந்த கேள்வி வரல.
ஸோ 250லேருந்து 350 வரைக்கும். அதேமாதிரி பாருங்கள், 500லேருந்து 550 வரைக்கும் கொஷினே வரல. ஸோ வரல அப்படின்னா இதே போல் வராமல் இருந்துருமா அப்படின்னு கிடையாது. 650லேருந்து 700 வரைக்கும் கேட்கல. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் இதெல்லாம் எந்தெந்த சாப்டரில் அத்தியாயத்தில் வருதோ அதுக்கு என்ன பண்ணுங்க, கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. திரும்ப திரும்ப என்ன பண்ணுங்க, எழுதி வச்சு படிங்க. ஸோ உங்களுக்கு கொஷின் பேங்க் வேணும் அப்படின்னா வாங்காதவங்க என்ன பண்ணுவீங்க, வாங்கி வச்சுக்கிங்க. டிபார்ட்மெண்ட் கோட்டா பொறுத்தளவுக்கு போட்டி ரொம்ப கடுமையாக இருக்குது. கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி என்ன பண்ணுங்கள், தொடர்ச்சியாக படிங்க. உங்கள் அனைவருக்கும் ARIYANAI POLICE ACADEMY சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.